ஸ்ரீ குருபியோ நமக. நமஸ்காரம். நான் என்னோட ஸ்கூல் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஆரம்பித்தேன். என்னோட ஸ்கூலோட பேர் வந்து நாட்யநிருத் அகாடமி ஆஃப் பரதநாட்டியம். இதில் நான் வழுவூர் பாணியில் டான்ஸ் சொல்லி கொடுத்துன்னு வரேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆறாம் தேதி சென்னை மயிலாப்பூரில் ஆர்ஆர் சபா மினி ஹாலில் என்னோட பொண்ணோட சலங்கை அணி விழா நடக்க போகுது. நான் வந்து மூணு வயசுலேருந்து டான்ஸ் படிக்க ஆரம்பித்தேன். சென்னையில் ஹம்சத்வனி மியூசிக் ஸ்கூல், அடையார் இந்திரா நகரில் அதோட செக்ரட்டரி மிஸ்டர் ராமச்சந்திரன் சாரோட டாட்டர் குரு ஸ்ரீமதி சாந்தி ராம்மோகன் அவங்க கிட்ட டான்ஸ் கற்றுக்கிட்டேன். அதே ஸ்கூலில் நான் என்னோட சலங்கை பூஜையும் முடித்து அரங்கேற்றமும் முடித்து அதே ஸ்கூலில் நான் டான்ஸ் டீச்சராகவும் வேலை செஞ்சுருக்கேன். எங்களோட பசங்க பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி நாட்டியாஞ்சலி, சித்திரை திருவிழா, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடி பூரம், ஆவணி திருவிழா அப்படின்ற நிறைய நிகழ்ச்சியில் கோயிலில் நடக்கிற விசேஷத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணி டான்ஸ் ஆடியிருக்காங்க. மார்கழி சீசனில் நடக்கிற பெர்ஃபார்மன்ஸ்லையும் என்னோட பசங்க ஆடியிருக்காங்க. எங்களோட இந்த தொகுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமர் தரிசனம், சிவபரிபாலனம், தேவியின் திருவுருவம், சாஸ்தாவின் வழிபாடு, வானர பிரதாபம், கிருஷ்ணலீலா, தசாவதாரம், திருப்பாவை, முருகனுலா போன்ற நிறைய தொகுப்புல என் பசங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் விக்ன வைபவம் அப்படின்ற நாட்டிய நாடகத்தையும் நாங்கள் அரங்கேற்றிருக்கோம். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா என்னோட பசங்க எல்லாருமே ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு என்னோட டாட்டர் டி நிருத்ருதி அவங்களோட சலங்கை பூஜையை பண்ண போகிறாங்க. இவங்க வந்து நங்கநல்லூரில் மாடர்ன் சீனியர் செகண்டரி ஸ்கூலில் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு வராங்க. மூணு வயசுலேருந்து என்கிட்ட டான்ஸ் கற்றுக்குறாங்க. இவங்க ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு தேர்ட்டி ஸ்டேஜஸ் கிட்ட இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டாங்க. அஞ்சு வயசுலேருந்து இவங்க ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்ருக்காங்க. இவங்களோட அஞ்சாவது வயசில் காளிங்க நர்தனம் அப்படின்ற ஒரு தொகுப்பை பண்ணாங்க. அது பார்த்தீங்கன்னா நிறைய டான்ஸ் கனாய்சியர்ஸ்க்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி அவங்கள ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கோட ப்ரெசன்டேஷன் பார்த்தீங்கன்னா ஷண்மதம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் இருக்க போகுது. ஆறு கடவுளோட பிரிவில் இந்த டான்ஸ் தீமை நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆதி சங்கரரோட கான்செப்ட் இது. சூரியன், மகாவிஷ்ணு, சிவன், பார்வதி, விநாயகர் மற்றும் முருகர். இந்த மார்க்கம் அப்படின்னு சொல்கிற இந்த தொகுப்புல நடன உருப்படிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா புஷ்பாஞ்சலி சூரியன் மேலே அமைஞ்சிருக்கு. விநாயகர் மேலே ஒரு கீர்த்தனை பண்ண போகிறாங்க. மிஸ்ர அல்லாரிப்பு இது வந்து முருகனோட திருப்புகழோட சேர்ந்து பண்ண போகிறாங்க.
விஷ்ணு மேல அமைஞ்சிருக்க கௌத்துவம், ஜதீஸ்வரம், தேவி மேல இருக்கிற சப்தம், சிவன் மேல அமைஞ்சிருக்க பதம். இன்னைக்கு பண்ற உருப்படி எல்லாமுமே ட்ரெடிஷ்னல் மார்க்கத்தோட பேட்டர்ன் அண்ட் ட்ரெடிஷ்னல் ரெப்பர்டாயர். இன்னைக்கு வரப்போற கெஸ்ட் யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, கலாரத்னா டாக்டர் அர்ச்சனா நாராயணமூர்த்தி அவங்க பந்தநல்லூர் நாட்டியப்பள்ளி அப்படின்ற ஒரு ஸ்கூலை வந்து நடத்திட்டு வராங்க. இவங்களோட சேர்ந்து மாடர்ன் சீனியர் செகண்டரி ஸ்கூலோட செக்ரட்டரி திரு ஸ்ரீதரன் அவர்களும் வராங்க. இன்னைக்கு எங்களோட அக்கம்பனிங் ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா, சிங்கிங் வந்து ஸ்ரீமதி ரோஷினி கணேசன், மிருதங்கம் ஸ்ரீ சி கே வாசுதேவன், வயலின் திரு ஸ்ரீ சி கே விஜயராகவன், ஃப்ளூட் திரு சி கே பதஞ்சலி அவர்கள். இவங்க எல்லாருமே ஒரு இருபது வருஷமா என் கூட கனெக்டடா இருக்காங்க. என்னோட அல அரங்கேற்றம் சலங்க பூஜை டைம்ல இருந்து இவங்க எங்களுக்கு வாசிச்சுட்டு வராங்க. என் பொண்ணோட ஃபர்ஸ்ட் சோலோ பெர்ஃபார்மன்ஸ் இது. இந்த பெர்ஃபார்மன்ஸ்ல பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து இதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். சாரி காஞ்சிபுரத்துக்கு போய் எடுத்திருந்தோம். ஆஹ் இதோட டெய்லரிங் வந்து ஆற்காட்டில் இருக்கிற எங்களோட டெய்லர் கிட்ட கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் இதோட ஜுவல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் கிட்ட இருக்கிற வடசேரி அப்படின்ற இடத்துல போய் செஞ்சு எடுத்துட்டு வந்தோம். இன்விடேஷன் வந்து எங்களோட ஸ்கூலோட லோகோ டிசைன்ல இருக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணோம். ஆஹ் இதுக்கு முன்னாடி ப்ரீ ஃபோட்டோ ஷூட், அவங்களோட இப்போ நடக்க போகிற இந்த ஷோக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோ முன்னாடியே எடுத்து வச்சிருந்தோம். இன்னைக்கு நடக்க போகிற இந்த தொகுப்பு வந்து நல்லா அமையணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் எடுத்திருக்கோம். ஆஹ் இன்னைக்கு வந்திருக்கிற எல்லா மீடியா பர்சன்ஸ்க்கும் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன் இந்த வீடியோ மூலியமா. ஜகத்குரு சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளோட அனுகிரகத்தால இந்த நிகழ்ச்சியை நல்லா நடக்கும்னு சொல்லி நான் எல்லாரையும் வேண்டிக்கிறேன்.